ஓம் நமோ நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரஜோதயாது. லக்ஷ்மி நரசிம்மாய நாராயணாய கோவிந்தாய நமோ நமோஸ்துதே. பக்த கோடிகளே, இப்பொழுது ராமாயணம் என்னும் மகா காவியத்தில் இருந்து பல அற்புதங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்று பகவான் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி அந்த கிஷ்கிந்தா என்கின்ற அந்த வனப்பகுதிக்கு சென்ற பிறகு முதலிலே சபரி என்கின்ற வனத்திலிருந்து கிஷ்கிந்தாவுக்கு சென்ற பிறகு என்ன நடக்கிறது என்பதை சுருக்கமாக பார்ப்போம். இதிலே ஒவ்வொருவரும் மானிடனாக பிறப்பினும் அசுரராக பிறப்பினும் ஒரு மிருக வஸ்துவாக பிறப்பினும், அதாவது ஒரு பிறப்பு என்பதே ஒரு புனிதமானது. ஒரு உயிரை நாம் பகவானால் பெறப்போகின்றோம், பெறுகின்றோம். ஆதலால் அதை புனிதமானதாக இருக்க வேண்டும். உதாரணத்துக்கு நாம் நம் இல்லத்திலே சகோதரர்கள் நமக்கு இருவரோ மூவரோ சகோதரருடன் பிறக்கின்றோம். நமக்கு தாய் தந்தையர் நம்மளுடைய சகோதரர்களாக இருவரையும் நமக்கு அளித்துள்ளார்கள் அப்படி என்று வைத்துக்கொள்வோம். இந்த சமயத்திலே மூத்தவனாக பிறப்பவன் ஒரு தந்தைக்கு இணையானவன், இளையவனாக இருப்பவன் மூத்தவனாக இருப்பவனை தன்னுடைய தந்தைக்கு நிகரானவனாக பாவிக்க வேண்டும். அவனுக்கு அந்த மரியாதையை அளிக்க வேண்டும். இப்படிப்பட்ட வாழ்க்கையே புனிதமான வாழ்க்கையாகும்.
ஒரு சகோதரனுக்கு, மூத்தவனான சகோதரனுக்கு, உடன் பிறந்த அண்ணனுக்கு ஒரு மனைவி வருகின்றார். நம் இல்லத்திற்கு ஒரு மகாலட்சுமியாக மனைவி வருகின்றார். அவர் திருமணம் செய்து கொண்டு நம் இல்லத்திற்கு வருகின்றார் என்றால் அந்த தாய் தந்தையருக்கு அவள் மகளாகவும் வர வேண்டும். அதே சமயத்திலே நாம் நம்மளுடைய மூத்தவனான அண்ணனுக்கு மனைவியாக வருபவளை தன்னுடைய தாய்க்கு நிகராக நாம் அவரை மதிக்க வேண்டும். தாயும் வேறில்லை, அண்ணனுடைய மனைவியும் வேறில்லை. அதாவது தாய்க்கு சமமாக அவளை பாவிக்க வேண்டும். இதுதான் ஒரு சுபமங்கலமான ஒரு வாழ்க்கை கிடைக்கும். இப்படிப்பட்ட நேரத்திலே, இப்படிப்பட்ட வாழ்க்கையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். அதே சமயத்திலே இளையவனாக பிறப்பினும் அவனுடைய மனைவியாகப்பட்டவள் மூத்தவனுக்கு தன்னுடைய உடன் பிறந்த சகோதரியாகத்தான் நினைக்க வேண்டும். இதுதான் வாழ்க்கை. இப்படிப்பட்ட வாழ்க்கை எவன் ஒருவன் வாழ்கின்றானோ அவன் நிச்சயமாக பகவானுடைய பூர்ணவத்தமான அவனுடைய ஆசீர்வாதம், அவனுடைய மங்கள ஐஸ்வர்யங்கள் நிச்சயமாக கிடைக்கும். நல்ல ஒரு வாழ்க்கை கிடைக்கும். இப்படிப்பட்ட வாழ்க்கை ஒருவன் தவறாக வாழ்ந்தான் ராமாயணம் என்னும் காவியத்திலே. அவன் யார் என்றால் குரங்கு இனம், மாருதி இனம் என்று சொல்கின்றோம் அல்லவா, குரங்கு இனம். அந்த இனத்திலே பிறந்தவன் சுக்கிரீவன் ஆவான். அவனுடைய சுக்கிரீவனுக்கு தம்பியாக பிறந்தவன் வாலி என்பவன். வாலியுடைய மனைவியாகப்பட்டவள் மிகவும் அந்த மகாலட்சுமி அம்சத்தோடு இருந்தால் மிகவும் அழகு பெற்றவளாக இருந்தாள். இதை சுக்கிரீவனுக்கு கண்கள் உறுத்தியது.
அந்த கிஷ்கிந்தா என்கின்ற அந்த நகரத்திலே சுக்கிரீவன் ஆட்சி பெற்று வந்தான். அவனுக்கு உறுதுணையாக வாயு புத்திரனான அந்த அஞ்சலை புத்திரனான ஸ்ரீ ராம தூதுவனான ஸ்ரீ ஆஞ்சநேய பெருமான் அவருக்கு துணையாக இருந்தார். சுக்கிரீவனுக்கும் வாலிக்கும் அங்கே மிக வாலிக்கும் அங்கே அவர் துணையாக இருந்தார். மூத்தவனாக பிறந்தவன் வாலி, இளையவனாக பிறந்தவன் சுக்கிரீவன். சுக்கிரீவனுடைய மனைவியை எப்படியாவது அபகரிக்க வேண்டும், அவளை அனுபவிக்க வேண்டும் என்பது வாலியின் கொள்கையாக இருந்தது. அவனுடைய அந்த காமமானது அவனுடைய அழிவுக்கு வழிவகுத்து கொடுத்து கொண்டு இருந்தது. ஒருவன் எப்பொழுது காம உணர்வை அடக்க முடியாமல் அந்த உணர்வோடு பூலோகத்தில் வாழ்கின்றானோ அவனுடைய வாழ்க்கையானது நிம்மதியான வாழ்க்கையாக அமையாது. நிச்சயமாக அவனுடைய அழிவுக்கு அது காரணமாக விளங்கும். இப்படிதான் வாலியினுடைய அழிவுக்கு காரணமாக வித்திட்டது அவனுடைய காம மோகமாகும். இப்படிப்பட்ட ஒரு சமயத்திலே வாலி உடைய அரச சபையிலே தன்னுடைய தம்பியான சுக்கிரீவனை எப்படியாவது அழித்துவிட்டு அவனுடைய மனைவியை அபகரித்து கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்த வாலி இருவருக்கும் போர் மூண்டது. போரிலே சுக்கிரீவன் தோற்றான். தோற்று அவன் மனைவியை அபகரித்து கொண்டான். அவனுடைய அபகரித்து கொண்டு சுக்கிரீவனை அடித்து நொறுக்கினான். வேறு வழி இல்லாமல் உயிருக்கு பயந்து அவன் கானகத்துக்கு சென்று விட்டான், வனத்துக்கு சென்று விட்டான். அவனோடு துணையாக ஆஞ்சநேயர் பெருமானும் உடன் சென்றார். அவனுடன் சில குரங்கு இனங்களும் சென்றது. இப்படிப்பட்ட காலகட்டத்திலே பகவான் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி சபரி என்கின்ற ஒரு அம்மையார் வாழ்கின்ற வனத்திற்கு சென்று அந்த சபரியுடைய அந்த அம்மையாருடைய அரவணைப்பிலே சில காலம் அங்கே வாழ்ந்து கொண்டிருந்தார். ராமனும் லட்சுமணனும் அங்கே வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அங்கிருந்து சீதா பிராட்டியாரை அந்த ராவணேஸ்வரன் அபகரித்து கொண்டு சென்று விட்டான் அல்லவா? ஆதலால் சீதா பிராட்டியாரை தேடிக்கொண்டு அந்த வனமெல்லாம் சுற்றி வருகின்ற வேளையிலே அந்த அம்மையாருடைய சபரி என்கின்ற அந்த அம்மையாருடைய அரவணைப்பிலே சில காலம் அங்கே தன்னுடைய காலங்களை கழித்து கொண்டிருந்தார். அங்கிருந்தே சீதா பிராட்டியார் எங்கே இருக்கின்றார் என்கின்ற ஏதாவது யாராவது சொல்லுவார்களா, சீதா பிராட்டியார் கிடைப்பார்களா என்று தேடிக்கொண்டு இருந்தார். இப்படிப்பட்ட நேரத்திலே சுக்ரீவன் சுற்றி வருகின்ற போது இந்த சபரி இருக்கின்ற இந்த வனத்திலே ஒரு இருவர் எவரோ இருக்கின்றார். இருவரையும் கண்டான். கண்டவுடனே பயந்து விட்டான். நம்மை அழிப்பதற்காக தான் வாலி இவர்களை அனுப்பி இருப்பானோ என்று பயந்து கொண்டு நேராக ஆஞ்சநேய பெருமானிடம் சென்றான். ஆஞ்சநேயா, வாலியாகப்பட்டவன் நம்மை அழிப்பதற்காக எவரையோ தூண்டிவிட்டு இருக்கின்றான். அவர்கள் சபரி அம்மையாரிடம் தஞ்சம் புகுந்து அங்கே இருக்கின்றனர். ஆதலால் நீ சென்று அவர்களை யார் என்று விசாரித்து நீ அவர்களை இங்கே அழைத்து வர வேண்டும். இல்லை என்றால் என்னவென்று நீ உளவு பார்த்து வர வேண்டும் என்று சுக்ரீவன் சொல்ல, உடனே ஆஞ்சநேய பெருமான் அவருடைய ஆணையை ஏற்று நேராக சபரி இருக்கும் அந்த இடத்திற்கு, அந்த வனத்திற்கு சென்றார். கொஞ்ச தூரத்திலிருந்து பகவான் அங்கே என்னென்ன செய்து கொண்டிருக்கின்றார், அவர் வாலியால் அனுப்பப்பட்டவர் தானா என்று ஆஞ்சநேய பெருமான் அங்கே உளவு பார்த்து கொண்டிருக்கின்றார். பார்த்தார். பார்த்த உடனே ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியை பார்த்த உடனே அவருடைய அந்த முதல் பார்வையாகப்பட்டது தன்னையும் அறியாமல் அப்படியே தன்னுடைய ஆத்மா முழுவதும் அந்த ஸ்ரீமன் ராமச்சந்திரமூர்த்தி மேல் அவன் தன்வசப்படுத்தி விட்டான். அதாவது அவர் மேல் ஒரு பக்தி வந்து விட்டது. அவரை பார்த்தவுடனே ஒரு தேஜஸ் வந்து விட்டது. அவனுக்கு ஆனந்தம் வந்து விட்டது. ஆஹா, என்ன அற்புதமான ஒரு தேஜஸ் கொண்ட ஒரு அற்புத மனிதர், மானிடர். இவரை பார்த்தால் வாலி அனுப்பிய உளவுக்காரனோ இல்லை மற்ற ஒரு கொடுமைக்காரனோ என்பது பார்த்தால் தெரியவில்லை. ஆதலால் இவரை நாம் நெருங்கி இவர் யார் என்று விசாரிப்போம் என்று முடிவு செய்து முதல் முதலாக ஸ்ரீமன் ராமச்சந்திரமூர்த்தியும் ஆஞ்சநேய பெருமானும் வாயுபுத்திரனான அந்த ஆஞ்சநேய பெருமான் இருவரும் சந்திக்கின்ற இந்த அற்புதமான சந்தர்ப்பமாகப்பட்டது. மிகவும் அற்புதமானது. இருவரும் ஒருவரை ஒருவர் தழுவிக்கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஒருவர் ஒருவரை அந்த அரவணைப்பு சேர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நேராக செல்கின்றார். சென்றவுடனே ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியை பார்த்தவுடனே, ராமனையும் லட்சுமணையும் பார்த்தவுடனே நேராக சென்று அவர் திருப்பாதத்திலே விழுந்து வணங்குகின்றார். தங்கள் திருப்பாதமே சரணம் ஐயா. தங்களை கண்டவுடனே, தங்களுடைய பார்வை என் மீது பட்டவுடனே தங்களை வணங்க வேண்டும் என்று என் ஆத்மா சொல்கின்றது. என் ஆத்மா தங்களிடம் தஞ்சம் புகுந்து விட்டது. ஐயா ராமா ராமா என்று அப்படியே அவருடைய திருப்பாதங்களை விழுந்து வணங்கினார். தாங்கள் யார் என்று எனக்கு சொல்ல வேண்டும் என்று கூறுகின்றார். மாருதியே, நான் தசரத சக்கரவர்த்தியினுடைய புதல்வன், மூத்தவன் ராமன். இவன் இரண்டாவதானவன், இவன் பெயர் லட்சுமணன் என்று கூற, நாங்கள் சீதா பிராட்டியாரை எவரோ அபகரித்து கொண்டு சென்று விட்டனர். அவரை சீதாவை தேடிக்கொண்டு நாங்கள் வந்து கொண்டிருக்கின்றோம் என்று நடந்தவை அனைத்தையும் மாருதியிடம், ஆஞ்சநேய பெருமானிடம் கூறுகின்றார் ராமன். பிறகு, ஐயா ராமா, நாங்களும் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கின்றோம். வாலி என்கின்றவன் சுக்கிரவனுடைய சகோதரன், அவருடைய மனைவியை அபகரித்து கொண்டு எங்களை அடித்து விரட்டிவிட்டான். ஆதலால் தங்களை காண வேண்டும், தாங்கள் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று எங்கள் அரசர் சுக்கிரீவர் அங்கே காத்து கொண்டிருக்கின்றார். தாங்கள் வந்து எங்களுக்கு உதவி புரிய வேண்டும். நாங்களும் சீதா பிராட்டியார் கிடைப்பதற்காக, அவரை தேடுவதற்காக நாங்களும் தங்களுக்கு உதவி புரிகின்றோம் என்று கூறினார். இருவரும் அங்கே பரஸ்பரம் ஏற்பட்டது. ஒருவர் ஒருவரை அணைத்து கொண்டனர். பிறகு அவ்வளவு தூரம் நாம் அந்த வனத்திற்கு எப்படி செல்ல வேண்டும் என்று கூறுகின்றார். ஐயா ராமா, தாங்கள் இருவரும் என்னுடைய தோள் மீது அமர்ந்து கொள்ளுங்கள். நான் பறக்கும் சக்தியை பெற்றவன், நான் வாயுவின் புத்திரன் என்று கூறுகின்றார். பிறகு அவருடைய ரூபமானது விஸ்வரூபமாக அங்கே தெரிகின்றது. ஆஞ்சநேய பெருமான் விஸ்வரூபம் எடுக்கின்றார். எடுத்தவுடனே அவருடைய தோள் மீது ராமனும் லட்சுமணனும் அமர்ந்து கொண்டனர். பிறகு நேராக அந்த வனத்திற்கு, சுக்ரீவன் இருக்கின்ற வனத்திற்கு வந்து சேர்ந்தனர். வந்து சேர்ந்தவுடனே சுக்ரீவனிடம் ஆஞ்சநேய பெருமான், இவர்கள் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி, இவர்கள் லட்சுமணன், தசரத சக்கரவர்த்தியுடைய புதல்வன் என்று கூறுகின்றார். இதை அறிந்தவுடனே, ஐயா சக்கரவர்த்தியின் திருமகனா, ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியா, உங்களையா நான் காணுகின்றேன், உங்களை காணுகின்ற பாக்கியம் எனக்கு கிடைத்ததே என்று சுக்ரீவன் அவர் திருப்பாதத்திலே விழுந்து வணங்கினான். அவர் திருப்பாதத்திலே தஞ்சம் புகுந்தான். சரி, என்ன உங்களுடைய குறைகள் என்று கூறுங்கள், நான் உங்கள் குறைகளை தீர்த்து வைக்கின்றேன். பிறகு எனக்கு சீதாவை தேடுவதற்கு தாங்கள் உதவி புரிய வேண்டும் என்று கூறிவிட்டு பிறகு சுக்ரீவன் கூறுகின்றான், நடந்தவற்றை அனைத்தையும் கூறுகின்றான். அங்கே வாலியாகப்பட்டவன் என் சகோதரன் என் மனைவியை அபகரித்து கொண்டு இப்படியாக எங்களை வதைத்து கொண்டு என்னை வதைப்பதற்கு துணிந்து கொண்டிருக்கின்றார், துடித்து கொண்டிருக்கின்றார். ஆதலால் அவனிடத்திலிருந்து என்னை காக்க வேண்டும், என் மனைவியை நான் மீட்க வேண்டும் என்று கூறுகின்றார். உடனே ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி அப்படியே ஆகட்டும் என்று அவருக்கு ஆறுதல் கூறி, முதலிலே தாங்கள் இருவரும் இப்பொழுது நேராக வாலி இருக்கும் இடத்திற்கு செல்லுங்கள், வாலியை போருக்கு அழையுங்கள். வாலியை போருக்கு அழைக்கும் போது இருவரும் யுத்தம் செய்யுங்கள், அப்பொழுது நான் அவனை தாக்கி அவனை வதம் செய்கின்றேன் என்று கூறிவிட்டார். சரி என்று கூறிய வாலி சுக்ரீவன் வாலி இருக்கும் அந்த நகரத்துக்கு சென்று வாலியை யுத்தத்திற்கு அழைக்கின்றார். உடனே வாலிக்கு கோபம் வந்துவிட்டது. என்னிடம் உயிர் பிச்சை வேண்டி ஓடியவன் மீண்டும் வந்து என்னை யுத்தத்துக்கு அழைக்கின்றாய், வருகிறேன் என்று கூறிவிட்டு நேராக வருகின்றான். இருவருக்கும் யுத்தம் நடக்கின்றது. அப்பொழுது ராமனுக்கு புரியவில்லை, புலப்படவில்லை. இருவரும் உருவத்திலே ஒருவருக்கு ஒருவர் எந்த வித்தியாசமும் இல்லை. பார்ப்பதற்கு இருவரும் ஒருவர் போலவே இருக்கின்றார். யாரை வாலி என்றும் யார் சுக்ரீவன் என்றும் தெரியவில்லை. இப்பொழுது நாம் அம்பை செலுத்திவிட்டால் அது சுக்ரீவன் மேல் பட்டுவிட்டால் என்ன செய்வது? வேறு வழி இல்லை. பிறகு அமைதியாக இருந்து விட்டார். ராமா, என்னை காப்பாற்று காப்பாற்று என்று கத்தினான் சுக்ரீவன். வாலி அடித்து நொறுக்கி விட்டான். பிறகு மீண்டும் உயிர் பிச்சை வேண்டி உயிருக்காக போராடி அங்கிருந்து ஓடி வந்து விட்டான். பிறகு ராமா, இது என்ன நியாயம்? என்னை யுத்தத்துக்கு அழை, யுத்தம் செய் என்று கூறிவிட்டு அவனை வதைக்காமல் விட்டு விட்டாயே, இப்பொழுது உயிருக்கு பயந்து ஓடி வந்து விட்டனே என்று கூறுகின்றார். இல்லையப்பா சுக்ரீவரே, இருவரும் ஒருவருக்கு ஒருவர் வித்தியாசம் தெரியவில்லை. ஆதலால் உடல் பருவமும் சரி, உருவத்தில் எந்த வித்தியாசமும் இல்லை. ஆதலால் ஏதாவது ஒரு வித்தியாசம் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவனை நான் வதைக்க முடியும் என்று கூறுகின்றார். சரி, இப்பொழுது நான் வேறு ஒரு வழியை சொல்லுகின்றேன் என்று கூறி ஒரு மாலையை பகவான் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி சுக்கிரீவனுக்கு அளிக்கின்றார். இந்த மாலையை நீ உன்னுடைய கழுத்திலே போட்டுக்கொள். இந்த மாலையை அணிந்து கொண்டு இப்பொழுது அவனை யுத்தத்துக்கு கூப்பிடு, அவனோடு யுத்தம் செய். நிச்சயமாக வாலி இந்த முறை நிச்சயமாக வதைக்கப்படுவான் என்று பகவான் அவனுக்கு அந்த வாக்குவினை அளிக்கின்றார். பிறகு மீண்டும் சுக்கிரீவன் சென்று நகரத்துக்கு சென்று வாலியே இப்பொழுது வாடான் என்று யுத்தத்துக்கு அழைக்கின்றான். வாலியும் வருகின்றான். மீண்டும் மீண்டும் வருகின்றாயா, இதோடு உன்னை ஒழித்து விடுகின்றேன் என்று கூறி இருவருக்கு யுத்தம் நடக்கின்றது. யுத்தத்திலே பார்க்கின்றார், மாலை போட்டுக்கொண்டு இருப்பவன் சுக்கிரீவன் என்று இப்பொழுது நன்றாக தெரிகின்றது. பிறகு பகவான் தன்னுடைய ராம பாணமானது, அந்த ராமச்சந்திரனுடைய வில்லிலிருந்து புறப்படுகின்ற ராம பாணமானது என்றுமே தோற்றது இல்லை என்பது வரலாறு. ராம பானமானது நிகரானது, அது ராமபானத்துக்கு நிகரான பானம் ஒன்று அகிலத்திலேயே கிடையாது. ஆதலால் அந்த ராம பானத்தை எடுக்கின்றார், வில்லிலே தொடுக்கின்றார், அவன் மீது செலுத்துகின்றார். உடனே நேராக சுக்கிரீவன் மீது நேராக ராமபானமானது அங்கே போய் விழுந்தது. அவன் மார்பை துளைத்தது. துளைத்த உடனே ஐயோ ராமா ஐயோ என்று ஓ அலறி ஐயோஹோ என்று அலறினான் வாலி. வாலியுடைய துடி துடி துடிச்சான். என்னை மறைந்து இருந்து எவரோ தாக்கிவிட்டாரே, யார் இந்த கோழை என்று அழைத்தான். ராமபாணமானது அவன் நெஞ்சை துளைத்தது. அங்கே சுக்கிரீவன் காப்பாற்றப்பட்டு விட்டான். இவன் துடி துடித்து கீழே விழுந்தான் வாலி. பிறகு கொக்கரிக்கின்றான், என் முன்னே நின்று போர் புரிய முடியாத ஒரு கோழையானவன், பேடியானவன் என்னை பின்னின்று தாக்கிவிட்டானே, என்னை அப்படி தாக்கியவன் யார், அந்த கோழை யார் என்று கேட்கின்றான். உடனே பார்க்கின்றார் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியும் லட்சுமணனும் அவன் முன்னே வந்து நிற்கின்றனர். வாலி, நான் தான் உன்னை வதைத்தேன், என்னுடைய பானம்தான் இப்போது உன் மார்பை துளைத்தது என்று கூறுகின்றார். தாங்கள் யார் என்று கேட்கின்றார். நான் தான் தசரத சக்கரவர்த்தியுடைய புதல்வன் ஸ்ரீராமன் என்று கூறுகின்றார். உடனே வாலிக்கு என்ன சொல்வது என்றே புரியவில்லை. ராமனா, தசரத சக்கரவர்த்தியுடைய புதல்வனா, தர்மத்தை காப்பவன் அல்லவா, தர்மத்துக்காக வாழ்பவன் அல்லவா சக்கரவர்த்தி தசரதன்? அப்படிப்பட்ட தர்ம தேவனுக்கு பிறந்த ராமனா தாங்களா என் இந்த அதர்மத்தை புரிந்தது? இது அதர்மம் அல்லவா? தாங்கள் என் முன்னே வந்து நின்று என்னிடம் போரிட்டு அல்லவா என்னை வென்றிருக்க வேண்டும்? அதை விட்டு மறைந்து நின்று என்னை பின்னின்று தாக்கியவரே தாங்களா? என்னவென்று சொல்வது? ஒரு தர்மத்தின் தலைவனுடைய மகனாகப்பட்டவன் அதர்மத்தை புரிந்து விட்டாயே ராமா, இது அடுக்குமா, இது நியாயமா என்று கொக்கரித்தான். பிறகு ராமன் அமைதியாக கூறினார், வாலியே, உன்னை வதைப்பது உன் முன்னே வந்து நின்று யார் போரிட்டாலும் அவர்களுடைய பலமானது பாதி பலமானது உன்னிடத்தில் வந்து சேர்ந்துவிடும் என்று அந்த சிறியவன் பிரம்மதேவன் உமக்கு வரம் அளித்து விட்டான். நான் உன் முன்னே வந்து நின்று போரிட்டு என்னுடைய ராமபாணமானது நான் செலுத்தினால் அல்லது உன் முன்னே வந்து நான் நின்று போரிட்டால் என்னுடைய பலமானது உன்னை வந்து சேரவும் சேராது, என் பாணத்திலிருந்து நீ தப்பிக்கவும் முடியாது, நீ நிச்சயமாக வதைக்கப்பட்டு விட்டு இருப்பாய். ஆனால் பிரம்மன் கொடுத்த வரமானது பொய்க்கக்கூடாது. பிறகு தேவர்கள் கொடுக்கின்ற வரமானது பொய்த்துவிடும் என்ற நாமமானது வந்துவிடும், அந்த பேர் இருக்கக்கூடாது. ஆதலால் உன்னை நான் மறைந்து நின்று தாக்கினேன். இருப்பினும் நான் செய்தது அதர்மம் அல்ல, தர்மமே. ஏனென்றால் நான் சக்கரவர்த்தியின் திருமகனாவேன். வாலியே, நீ செய்தது அதர்மம். உன் தங்கையாக நினைக்க வேண்டியவளை நீ தாரமாக அவளை அடைய வேண்டும் என்று அவளை அபகரித்து கொண்டு விட்டாய் அல்லவா? இப்படிப்பட்ட காம கொடூரன் அல்லவா நீ? உன்னை வதைப்பதிலே சக்கரவர்த்திக்கு உரிமை உண்டு. நான் சக்கரவர்த்தியுடைய திருமகன், சக்கரவர்த்தி ராமன், எனக்கு அந்த உரிமை உண்டு. ஆதலால் உன்னை வதைத்ததிலே அதர்மம் அல்ல, தர்மமே ஆகும், தர்மமே ஆகும் என்று கூறினார். இருப்பினும் உனக்கு நான் ஒரு வரம் அளிக்கின்றேன். என்னவென்றால், அடுத்தது நான் கிருஷ்ண அவதாரம் மேற்கொள்ளப் போகின்றேன். கிருஷ்ண அவதாரம் நான் எடுக்கப் போகின்றேன். அந்த கிருஷ்ண அவதாரத்திலே நீ வேடவனாக பிறந்து இறுதி காலத்திலே நீ செலுத்தும் அம்பால், உன் வில்லிலிருந்து புறப்படும் அம்பால் நான் மரணிப்பேன் என்கின்ற வாக்கினை, வரத்தை உமக்கு அளிக்கின்றேன் என்று ஒரு அற்புதமான வரத்தையும் அளித்தார். பிறகு எல்லாவற்றையும் புரிந்து கொண்ட வாலி அவர் திருப்பாதத்தில் விழுந்து வணங்கி அப்படியே திருநாடு அடைந்தான். அவனுடைய ஆத்மா அங்கே சாந்தி அடைந்தது. ராமனால், பகவான் ஸ்ரீமன் நாராயணமூர்த்தியால் நம்முடைய வதமானது நிகழ்ந்தது என்ற ஆத்மா, அவனுடைய ஆத்மாவானது புனிதமானது என்று புரிந்து கொண்டு அவன் ஆத்மா சாந்தி அடைந்தது. இதுவே வாலியின் வதமாக முடிந்தது என்று கூறி அரிய வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். சுபமங்களம், சுபமஸ்து.